நம சிவாய. மனிதர்கள் இப்ப அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற நல்லது கெட்டது, அவங்களுக்கு நடக்கிற ஒரு நல்ல விஷயத்திற்கும் தீய விஷயத்திற்கும் காரணம் அவங்களுடைய piravi பலன். அவங்க எத்தனாவது பிறவியில பிறந்திருக்காங்க அப்படிங்கிறத வச்சுதான் அவங்களுக்கு நடக்கிற நல்லதும் கெட்டதும் வகுக்கப்படுது. மனிதர்கள் எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் பிறவிகள் தங்களுடைய கர்ம வினையை கழிக்கிறதுக்கு பிறந்து கொண்டே இருந்தாலும் பொதுவா ஏழு பிறவிகள் அப்படின்னு ஏழு வகையா அந்த பிறவிகளை வகுக்கிறாங்க. இந்த ஏழு பிறவிகள்ல நீங்க எத்தனாவது பிறவியில இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துதான் உங்களுடைய குணாதிசயங்கள், உங்களுடைய வாழ்க்கை முறை, உங்களுடைய அதிர்ஷ்டமா இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் எல்லாமே அமையும். ஒரு சிலருக்கு வாழ்க்கையில நினைக்கிற எல்லா விஷயங்களுமே நடந்துகிட்டே இருக்கும். ஆனா ஒரு சிலருக்கு நினைக்கிற எதுவுமே நடக்காது. அதற்கு காரணம் இந்த பிறவியின் பலன்கள் தான். நீங்க எத்தனாவது பிறவியில இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துதான் உங்களுக்கு நடக்கிற விஷயங்களும் கணிக்கப்படுது. குறிப்பா சொல்லணும்னா இந்த piravi பயன், அதாவது இந்த piravi நம்ம இந்த உலகத்துல நம்ம பிறந்து வாழ்ந்து மரித்து மீண்டும் இந்த உலகத்துல மறுபிறவி எடுக்கிறது எல்லாமே நம்மளுடைய பாவ புண்ணியங்களை பொறுத்துதான் அமையுது. எப்படியாப்பட்ட குடும்பத்துல நம்ம பிறக்கிறோம், எப்படியாப்பட்ட தாய் தந்தைக்கு நம்ம பிறக்கிறோம், நமக்கு வரக்கூடிய குடும்ப சூழ்நிலை, அதாவது கணவனோ மனைவியோ குழந்தைகளோ கல்வி, சமுதாயத்துல நமக்கு ஏற்படுற மதிப்பு மரியாதை, இது எல்லாமே உங்களுடைய பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு நீங்க எத்தனாவது பிறவியில இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்துதான் உங்களுடைய வாழ்க்கை முறை கணிக்கப்படுது. இது ஒரு நபருக்கு ஒரு நபர் மாறுபடும். எல்லா நபர்களுக்கும் ஒரே மாதிரி வாழ்க்கை முறைதான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பாவ புண்ணியங்களும் வேறு வேறு. அவங்கவங்களுடைய பாவ புண்ணிய கணக்கின்படிதான் அவங்கவங்களுக்கு வாழ்க்கை முறை அமையும். நம சிவாய.